கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மே ஞாயிறு இருபத்தி ஆறு ஐந்து இருபத்தி நான்கு அன்று நாம் வழிபடும் மூவொரு கடவுள் என்ற தலைப்பில் வாசிக்க வேண்டிய திருமறை பாடங்கள். தொடக்க நூல் ஆதியாகமத்தின் புத்தகம் முதலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபம் ரெண்டு கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்றில் இருந்து பதினான்கு வரை. சங்கீதம் திருப்பாடல் இரண்டாம் அதிகாரம் முழுமையாக வாசிக்க வேண்டும். யோவான் எழுதின நற்செய்தி பாடம் முதலாம் அதிகாரம் ஒன்றில் துவங்கி பதினெட்டு வரை. நாம் வாசிக்க வேண்டிய திருமறை பாடங்கள் இவைகளே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கனம், மகிமை உண்டாவதாக. ஆமென்.